Guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு ஒரு சேடான விஷயந்தான் பார்க்க போகிறோம். ராகுல் ப்ரோ இப்போ நம்ம கூட இல்லை. உண்மையாக வந்து இது ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து ஷாக் ஆகிருப்பீங்க. அவரோட ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் ஹாப்பியாக இருப்பீங்க. உண்மையாக அவருக்கு ஹேட்டர்ஸ் இருப்பாங்களான்னு கூட தெரியல. அவ்வளோ நல்ல ஒரு கேரக்டராக இருக்க பர்சன். அவரை பொறுத்த வரைக்கும் அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் life இல், அந்த தாட்லேயே தான் இருப்பார். யாரையுமே வந்து யூடியூப்பில் வந்து இது பண்ணுறது ஒரு பே அவரோட யூடியூப்பில் வந்து நிறைய பேரை சிரிக்க வச்சுருப்பார். இன்ன வரைக்குமே சொல்கிறேன், நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அவர் யூடியூப் பார்த்து தான் சிரிச்சிருப்பாங்க. நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, வா தமிழா வா அதுலேருந்து தான் நான் அவரை பார்க்க ஆரம்பித்தேன், அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அது வரைக்குமே நான் அவரை பார்த்ததுலாம் கிடையாது. எனக்கு அவர் பேசுறது இதுவாக இருந்துச்சு. அப்புறம் அவர் யூடியூப் பார்க்கும்போது எல்லாமே ஃபன்னாக இருந்தது. நிறைய பேர் அவரை சிரிக்க வச்சுருப்பாங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேர் அழுதுகிட்ருக்கிற காரணமே வந்து அவராக தான் இருப்பாங்க. உண்மையாக சொல்லணுன்னா ரொம்ப நல்ல பர்சன். அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு ten thirty ten thirty forty five சம்திங்கில் accident ஆகிடுச்சி. ஒரு பாலம் மாதிரி இருக்கும், அங்கே போய் அவர் அவரே செல்ஃபாக இடிச்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் இடித்து ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப இதுவாகிடுச்சி, அடிபட்டுடுச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் வந்து சொல்லிட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரின்ட்டு நானும் வண்டி எடுத்து கிளம்பிட்டேங்க.
அவரோட அப்பா வந்து ஏற்கனவே இறந்துட்டாரு. அவருக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான்.
இது வந்து நான் முதல்ல நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான்.
அவங்க அம்மா தான் ரன் இவர் தான் அவர் ஃபேமிலியே ரன் பண்ணிகிட்ருக்காரு.
இப்போ ஹெல்த் இஷ்யூனால நான் வந்து
அவங்க அம்மா இவர் அப்பா இல்லைன்னொன்னே வந்து நம்ம தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீடியா சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இதுவாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஹெல்ப் அவங்களுக்கு சரியாக பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன்.
நானுமே வந்து நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். நிறைய மோட்டிவேஷனோடு தான் பேசியிருப்பார். நம்ம ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணுன்ற மாதிரியே இருக்கும்.
சரின்ட்டு பிஸ்கட் கடைக்கு போயிட்டு பிஸ்கட்டெல்லாம் நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ காலேஜில் கூட கூப்பிட்ருந்தாங்க, அவர் போயிருந்தார்.
ரெண்டு மில்க் பிக்கிஸ் பாக்கெட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அவருக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சி, ஒன் இயர் ஆகுது மேரேஜ் ஆகி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை அவர் மேரேஜ் ஆனதுக்கு.
எப்போவுமே சண்டே அவங்களுக்கு வந்து மில்க் பிக்கிஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நேராக டக்குன்னு வாங்கிட்டு பேக்குள்ளே வச்சுட்டு முதல்ல இந்த வெயிலேருந்து கிளம்புனா போதும் நானும் கிளம்பிட்டு அங்கே பஸ்ஸில் இருப்பாங்களேன்ட்டு நேராக போய் சர்ச்சுக்கு வந்துட்டேங்க.
பட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க மேரேஜ் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையாக சொல்லணுன்னா அவர் வந்து வாரம் வாரம் அவருக்கு வர இன்கமில் இது மாதிரி ஏழையாக இருக்கவங்களுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுப்பாரு. ஆப்பிளு, பன்னு, பிஸ்கெட்டு அது மாதிரிலாம் வாங்கி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் வந்து அதை வந்து அவர் வீடியோ போட்டதே கிடையாது. ரீசெண்டாக தான் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஏன் வந்து நான் அது மாதிரி வீடியோ போடுறேன்னா, என்னை பார்த்து ஒரு நாலு பேர் வாங்க வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் போடுறேன், நான் பப்ளிசிட்டிக்காக போடல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
சர்ச்சுக்கு வந்த உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் கழித்து வந்த மாதிரி இருந்துச்சு.
அவர் வந்து இப்போ நம்மளால் வந்து எப்போவுமே வந்து ஒரு சாப்பாடு செஞ்சு போட முடியுமான்னு தெரியல.
இங்கே ஒரு டாகுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஸோ பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி தராரு.
ஃபஸ்ட்டு அந்த டாகுக்கு தான் நான் போட்டு அவனுக்கு ஒன்றுடா, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ட்டு நம்மளும் போய் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
சீரியஸாக சொல்லணுன்னா வந்து இது மாதிரி ஒரு பர்சன் வந்து இந்த உலகத்துலேயே இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு ரன் பண்ணுறது. நான் நிறைய விஷயம் நானே வந்து நிறைய இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். எல்லா கமெண்ட்டுக்குமே வந்து அவர் ரிப்ளை பண்ணுறதும் சரி. நான் நிறைய விஷயம் இப்போ யாராவது ஏதாவது யூடியூப்லேருந்து ஏதாவது ஒரு டவுட்டாக இருக்கட்டும், என்ன விஷயமா இருந்தாலும் அவருக்கு வந்து பர்சனலாக தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது கேட்டாலுமே அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
இதெல்லாம் நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒருத்தவங்களை பர்சனலாக பார்த்து தான் நான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணணுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
உண்மையாக சொல்லணுன்னா இது மாதிரி ஹெல்ப்பிங் பர்சன், அடுத்தவங்களுக்கு வந்து நல்லது செஞ்சு நல்லதாகவே இருக்காங்க தெரியுமா, அது மாதிரி இருக்க பர்சனை தான் வந்து கடவுளுக்கு பிடிக்கவே பிடிக்காது போல்.
அந்த வீடியோவை எடுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து நாலு பேர் பண்ணாங்கன்னு தான் நான் ஹெல்ப்லாம் பண்ணேன்.
நீ என் கூட வா, நீ ரொம்ப நல்லவனாக இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கூட எடுத்துகிட்டு போய் வச்சுப்பார் போல். நம்ம வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கணுன்னா, இது மாதிரி கூடிய சீக்கிரமாக அவர் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட மட்டும் நல்லவங்களாக வச்சுப்பார்.
நமக்கு தெரிஞ்ச அம்மாங்களாம் வந்து வழக்கம் போல் பேசினாங்க.
இங்கே இருக்கவங்களாம் இது பண்ணுவாங்க போல். இங்கே இருக்க எத்தனை பேர் இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்ருக்காங்க.
அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்.
உண்மையாக சொல்லணுன்னா ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். எனக்கு எனக்கு மார்னிங்கே இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு.
அங்கே நிறைய கிட்ஸ்லாம் வந்து நல்லா பேசினாங்க.
பட் வந்து என்னால் நம்பவே முடியல. இல்லை இல்லை நான் போயிட்டு திருப்பி ஒரு ரீல்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இடையில நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வேறு நம்மளை பிடிச்சிக்கிட்டாங்க.
இல்லையே, ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே அப்படின்ற தாட் தான் இருந்துச்சு எனக்கு. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன், இது மாதிரி போட்டிருந்தாங்க. பட் வந்து எ என்னால் நம்பவே முடியல.
இந்த ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, என்ன சந்தோஷமாக இருக்கு ப்ரோ, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு போனாங்க.
இப்போ வரைக்குமே என்னால் நம்பவே முடியல அவர் அவர் இல்லைன்ற ஒரு விஷயத்தையுமே. ஒன் இயர் ஆனால் அவங்க love மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பொண்ணுக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்கும், நிறைய விஷயம் இருக்குது.
ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவோம்.
நம்ம நம்ம கடவுள் ஏன் இப்படி, முதல்ல எனக்கு கடவுள் இருக்காங்களானே தெரியல, அப்படி பண்ணுறாங்க. நான்லாம் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
உங்களுக்கு அந்த ஹெல்பிங் மைண்டோட இருந்து தான் இந்த வீடியோவை பண்ணுறேன்.
இது மாதிரி ஒரு பர்சன்ஸ்லாம் இல்லைன்னும் போது எனக்கு சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப எனக்கு எனக்கு என்ன பேசன்னு கூட தெரியல, அவ்வளோ வருத்தமாக இருக்குது.
Thank you guys.